தற்கொலைக்கு முயற்சிக்கும் அளவு ஈரோடு எம்பி கணேசமூர்த்திக்கு என்ன ஆச்சு? மதிமுகவில் சீட் கிடைக்காததான் அவருக்கு மன வருத்தமா? மதிமுக கட்சியில் பொருளாளராக இருந்தவர் கணேசமூர்த்தி. மூன்று முறை எம்பியாக ஒரு முறை எம்எல்ஏவாகவும் இருந்தவர். எழுபத்தி ஏழு வயதாகும் இவர் ஞாயிறன்று காலை தனது தோப்பில் தென்னை மரத்துக்கு பயன்படுத்தும் ரசாயன விஷ மருந்தை நீரில் கலந்து குடித்துள்ளார். மயங்கிய நிலையில் உள்ளூர் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் கோவை கே எம் சி ஹெச் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளார். கடந்த முறை திமுக சின்னத்தில் போட்டியிட்டு ஈரோடு எம்பியான இவர் இந்த முறையும் தனக்கு சீட் கிடைக்கும் என எதிர்பார்த்துள்ளார். ஆனால் கூட்டணியில் மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டது ஒரே ஒரு சீட். அதை தன் மகன் துரை vaiko போட்டியிட அறிவித்து விட்டார் vaiko. அதன் பின்னணியில் அவர் மன வருத்தத்தில் இருந்துள்ளார். அவரை மனச்சமாதானப்படுத்த பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. அதன் பிறகே மன அழுத்தத்தில் இருந்த அவர் தற்கொலை செய்து கொள்ள பூச்சி மருந்தை உட்கொண்டதாக கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இதையடுத்து கோவை கே எம் சி ஹெச் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கணேசமூர்த்தியை பார்க்க வைகோவும் அவர் மகன் துரை வைகோவும் அடுத்தடுத்து வந்தனர். கணேசமூர்த்தி உடல்நிலை குறித்து டாக்டர்களிடம் கேட்டறிந்து பிறகு குடும்பத்தினருக்கு அவர் மீண்டு வருவார் என ஆறுதல் கூறினர். தொடர்ந்து அவர்கள் மீடியாக்களை சந்தித்து பேசினர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள் உடல்நலமின்றி அவசர சிகிச்சை பிரிவில் இன்டென்சிவ் கேர் யூனிட்ல அட்மிட் பண்ணிருக்கிறாங்க. கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறாங்க. டாக்டர்ஸ் கிட்ட கிட்டத்தட்ட நாங்கள் பேசணும். அட்மிட் இங்கே ஹாஸ்பிட்டல் வரும்போது என்ன நிலைமை நிலைமையில இருந்தார், இப்போ இப்போ ஸ்டேபிளாக இருக்காரு. பட் அந்த எக்மோ ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க, இருதயத்துக்கு சம்மந்தமான அந்த அந்த ஒரு எக்மோ ப்ரொசீஜர் பண்ணியிருக்கிறாங்க. Twenty four to forty eight hours வந்து நாங்கள் அப்சர்வேஷன் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். இது தவிர வேற டெஸ்ட் ரிசல்ட்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. லேப்ல ரிசல்ட்ஸ் வந்து நீ அடுத்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகுங்க. அந்த ரிசல்ட்ஸ் வரும்போது மற்ற உறுப்புகள், இப்போ இருதயத்தில் இந்த பிரச்சனை ஆகி தான் அந்த எக்மோ ப்ரொசீஜர் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற அந்த கிட்னி மற்றும் லிவருடைய ஃபங்க்ஷன் எல்லாம் அந்த ரிசல்ட்ஸ் வந்தால் தான் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஏன்னா வந்து அவங்க கரெக்டான நேரத்தில் வந்து அவங்க இங்கே கொண்டு வந்திருக்காங்க. முதல்ல அங்கே ஈரோட்டில் அங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஸோ அங்கே அதுக்கப்புறம் இங்கே இங்கே தான் அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த எக்மோ ப்ரொசீஜர் வந்து அங்கே ஈரோட்டில் கிடையாது. ஸோ அதனால அந்த ஆம்புலன்ஸ்ல அந்த இது இங்கே வந்து இங்கே வந்து உடனே பண்ணியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ. இங்கே டாக்டர்ஸும் பொறுத்த வரைக்கும் இங்கே கோவை இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் மேக்ஸிமம் அவங்க என்ன செய்ய முடியுமோ செஞ்சிருக்காங்க. ஸோ காலதாமதமான ட்ரீட்மெண்ட் தான் கிடையாது, கரெக்டான ட்ரீட்மெண்ட்டு டாக்டர்ஸ் விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ நான் டாக்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு தான் நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு மாதிரி அவங்க இதாகிறோம், அவங்களோட உடல்நிலை, அவங்க வயது, இதை வச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையோடு இருக்கிறோம். அவங்க வீட்டில் வீட்டில் இருக்கிற மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய மகனும் சரி மகளும் சரி, நாங்கள் நம்ம நம்பிக்கையோட நம் நாங்களும் அவங்க அவரை கூட இருந்தாங்க, அவங்க கூட இருந்தாங்க கூட இருந்தாங்க.
நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. நாங்கள் பார்ப்போம்.
இப்போ பிளட்ல கலந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, பிளட் அஃப்கோர்ஸ் பிளட்ல கலந்து பிளட்ல கலந்து கலந்து கலக்க போய் தான் இவ்வளோ டேமேஜ் ஆயிருக்கு. பட் என்னன்னா அவங்க டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க இல்லை ரிகவரி ஆயிருக்கு உங்களுக்கு வந்து இதில் நிறைய ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ரிகவரி சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து ஏன்னா வந்து கொஞ்சம் நீ டைமாக இருந்தானா ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிருக்கும். பட் அந்த டயத்துக்குள்ளே அங்கே ஈரோட்லேயே அப்டேட் ஆகி அங்கே ஸ்டமக் வாஷ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்டமக் வாஷ்லாம் பண்ணி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த கரெக்டான அந்த நேரத்தில் அந்த இருதயம் பாதிக்கப்பட்டதுனால அந்த அவங்க அந்த எக்மோ ப்ரொசீஜர் வச்சிருக்கிறாங்க அவங்க. ஸோ டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை இழக்கல, நம்பிக்கையோடு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
என்ன காரணத்தினால இது பண்ணிருக்காருன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கலாம்?
அது நமக்கு எப்படிங்க அது
போட்டு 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 ரைட்.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாங்க.
நான் உயிராக நேசித்து வந்த, என் கண்ணின் மணியாக திகழ்ந்த ஆருயிர் சகோதரர் கணேசமூர்த்தி தியாகராயர் கல்லூரியிலே படித்த காலத்திலிருந்தே தொடர்பு. அறிஞர் அண்ணாவை நேரிலே பலமுறை சந்தித்தவர். மாணவர் இயக்கத்திலே தூணாக இருந்தவர். அதன் பின்னர் சட்டமன்ற உறுப்பினரானார். அனைத்து மக்களுடைய அன்பையும் பெற்றார். நாடாளுமன்றத்துக்கு மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். அங்கும் தன்னுடைய கடமைகளை சிறப்பாகவே செய்தார். இம்முறை கட்சியிலே எல்லோரும் சேர்ந்து துரை வைகோவை அனுப்ப வேண்டும், கணேசமூர்த்திக்கு அடுத்த சான்ஸ் பார்ப்போம் நாங்க. நான் ஒத்துக்கிடல. அப்புறம் ஓட்டெடுப்பெல்லாம் நடந்தது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவரை நிறுத்தணும். நாங்க கணேசமூர்த்தி வேண்டான்னு இல்லை, ரெண்டு சீட்டு வாங்குங்க, ஒரு சீட்டு அவனுக்கு கொடுங்க, ஒரு சீட்டு கணேசமூர்த்தி கொடுங்க அப்படின்னாங்க. அது மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு நான் என்ன நினைச்சேன்னா, அப்படியே வாய்ப்பு இல்லாமல் போனாலும் சட்டசபை தேர்தல் ஒரு வருஷத்துல வருது, ஒரு நல்ல தொகுதியில பார்த்து அவரை எம்எல்ஏ ஆக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை விட பெரிய பதவி ஏதாவது தளபதி ஸ்டாலின் சொல்லி வாங்கி கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம். சட்டமன்ற தேர்தல் வரும்போது அது காயமெல்லாம் ஆறிடும். ஆனால் அவர் நல்லா பேசினார். இதற்கு பிறகும் ரொம்ப பிரியமாக தான் பேசினாரு. வீட்டில் மகங்கிட்டையும் மகங்கிட்டையும் கொஞ்சம் கூட எதையும் காட்டிக்கலையா. அது நேற்று நாலு தடவை பேசியிருக்காரு டாக்டர்கிட்ட. இன்னைக்கு காலையில் பத்து நிமிஷம் பேசியிருக்காரு. அப்பொழுதெல்லாம் எந்த பதட்டமும் இல்லையா, எந்த விதமான ஒரு அவர் ஒரு சோகத்தில் இருக்கிறார் மாதிரி தெரிஞ்சுக்கிட முடியலையா. அதன் பிறகுதான் அவர் இந்த தென்னை மரத்துக்கு போடுகிற அந்த நஞ்சினை அவர் கலக்கி குடிச்சிருக்கிறாரு. அந்நேரம் கபிலன் வந்தாச்சா, அங்க அங்க போய் பார்க்கிறப்ப இவர் இந்த மாதிரி குடிச்சிருக்காரு, நான் போயிட்டு வரப்பா அப்படின்னாராம் கபிலன்கிட்ட. பிறகு எல்லாரும் சேர்ந்து உடனடியாக முதலுதவிக்கு லோக்கல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அங்கே என்னென்ன செய்யணுமோ ப்ரிலிமினரியா அதெல்லாம் அங்கே செஞ்சிட்டாங்க. அதில் இங்குள்ள தலைமை நிபுணர்கிட்ட நான் கேட்டேன், அவங்க எல்லாம் செய்ய போய் தான் நாங்கள் இந்த அளவுக்கு பார்க்க முடியுது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸுங்கிற மாதிரி சொல்லிட்டு இது மாதிரி கேசஸ் இங்கே வந்து பிழைச்சிருக்கிறாங்க. அதுக்குரிய எக்யூப்மெண்ட்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கு, அதை வச்சு பயன்படுத்தி இது பண்ணுறோம். கொஞ்சம் பிபி குறையுது, அதனால நாங்கள் செடேஷனில் வச்சிருக்கிறோம். அதனால் நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு டாக்டர்ஸு மககிட்டையும் மகங்கிட்டையும் என்கிட்டையும் சொன்னாங்க.
இப்போ டாக்டர் டைமிங் எதாவது கொடுத்துருக்காங்க?
ரெண்டு நாள் போகட்டும்னாங்க. ரெண்டு நாள் ரெண்டு நாள் பொறுத்து இருந்து பார்க்கணும் அப்படின்னு.
நன்றிங்க ஐயா. சரி, நன்றிங்க.
இந்த பாய்சனை முறிக்கிறதுக்கு வேண்டிய மெடிசனை ஒரு எக்கோ இது வேற வச்சிருக்கிறாங்க. இந்த இதுக்கு என்ன செய்யணுமோ அதில் எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர் தான் செய்கிறார். அவர் தான் சொல்கிறாரு, நம்பிக்கை இருக்குன்னு சொல்றார்.
சரிங்க சார், நன்றிங்க. நன்றி. நன்றி.
நன்றிங்க. ரொம்ப நேரமாக காத்திருக்கீங்க, எனக்கு தெரியாது.
ஃப்ளைட் லேட் ஆயிடுச்சு.